காவல்துறையினரால் மிக கொடூரமாக தாக்கிக் கொல்லப்பட்ட மடப்புரம் பத்திரகாளி அம்மன் கோவில் காவலாளர் அஜித்குமாரின் பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக மருத்துவர் கிருஷ்ணபிரபுவுடன் எமது செய்தியாளர் செல்வராஜ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தமிழகம் முழுவதும் ஒரு பரபரப்பாக இயங்கக்கூடிய சொல்லக்கூடிய விஷயம்தான் தற்போது சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் உள்ள காவலாளி அஜித்குமார் படுகொலை சம்பந்தமாக. இது தொடர்பாக தற்போது முதல் கட்டமாக அந்த பிரேத பரிசோதனை அறிக்கை என்பது மருத்துவமனையிலிருந்து வந்துள்ளது. தற்போது நம்மிடம் வந்து மருத்துவர் கிருஷ்ணபிரபு நம்மிடம் இருக்கிறார். அவர்கிட்ட பேசுவோம் இது தொடர்பாக. ஐயா வணக்கம். குறிப்பாக இப்ப நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய விஷயமாக பேசப்படுகிற விஷயம் வந்து சிவகங்கையில் உள்ள திருப்புவனத்தில் உள்ள காவலாளி அஜித்குமார் நம்ம இப்ப காவல்துறையினால் தாக்கப்பட்டு அவர் வந்து இறந்த சம்பவம். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்பது சற்று முன் வந்திருக்கு. அது முதல் கட்டமான ரிப்போர்ட் தான். அதுல வந்து இரத்த கசிவு மூளையில இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த இரத்த கசிவு ஏற்படுவதற்காக என்ன காரணமாக இருக்கும்னு நீங்க கருதுங்க?
Good afternoon. என் பேர் டாக்டர் கிருஷ்ணபிரபு. நான் ஸ்ரீ காந்திமதி ஹாஸ்பிட்டல் திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன். ஆக்சுவலாக மிஸ்டர் அஜித் குமார்ன்ட்டு இருபத்தொம்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு காவலாளி திருப்புவனம்ல இருந்து இருபத்தொம்பதாம் தேதி காவலர்களால் தாக்கப்பட்டு இறந்துருக்கிறாங்க. அவங்களோட முதற்கட்ட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இன்னைக்கு ஃபஸ்ட்டு வந்திருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் கேட்ட மாதிரி மூளையில் ரத்த கசிவு ஏற்பட்ட மாதிரி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இருக்குது. அது எப்படி ஆயிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, பிளண்ட் ஃபோர்ஸ் இன்ஜுரின்னு சொல்லுவோம். நம்ம தொடர்ந்து எந்த இடத்துல இருந்திருக்குன்னா பின்மண்டையில் பின்மண்டையில் தொடர்ந்து காயங்கள் ஏற்பட்டு தொடர்ச்சியாக ஒரு கட்டையோ இல்லை சம் ராடு அந்த மாதிரி வச்சு தொடர்ச்சியாக ஒரு இடத்துல தாக்கும்போது அந்த இடத்துல மூளையில் வந்துட்டு நமக்கு தாக்கங்கள் ஏற்பட்டிருக்குது. ஏற்பட்டு ரெண்டு இடத்துல மூளையில் ரத்த கசிவு ஏற்பட்டிருக்குது. ஏற்பட்டுறது உறுதியாக இருக்குது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் முதற்கட்ட ரிப்போர்ட்டில் உறுதியாக இருக்குது.
குறிப்பாக டாக்டர், மிளகாப்பொடி தூவப்பட்டும் அவர் தாக்கப்பட்டதாக சொல்லுவாங்க. சொல்ல குறிப்பாக ஆண் உறுப்புலேயே அந்த மிளகா பொடி என்பது தூ தூவப்பட்டதாகவும் பல கட்ட அவனோட நண்பர்களும் சொல்லி தெரிவிக்கிறாங்க. அதே போல பப்ளிக்ல உள்ள பொதுமக்களும் அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்களும் தெரிவிக்கிறாங்க.
ஆக்சுவலாக இப்போ மிளகாப்பொடி தூணதுக்கான ரீசன் வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஒரு ப்ரௌன் கலர் ஃப்ளூயிட் ஒன்று கிடச்சிருக்குது. இப்போ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் பார்ஷியலி ஒரு ப்ரௌன் கலர் ஃப்ளூயிட் வந்துட்டு நம்ம சாப்பாட்டில் செரிமானம் ஆகாமல் இருந்த மாதிரி முதற்கட்ட ரிப்போர்ட்டில் இப்போ நமக்கு காமிச்சிருக்குது. இந்த ப்ரௌன் கலர் ஃப்ளூயிட் மிளகா பொடிங்களா இல்லையா வேறு எதுவும் பார்ட்டிகல்ஸாக இன்னும் தெரில. அது வந்து நமக்கு விசரல் அட்டாப்சி ரிப்போர்ட் எடுப்பாங்க. எடுத்து அனுப்புனதுக்கப்புறம் அந்த ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்த கட்ட விசாரணையில் அது என்னன்னு கரெக்டாக இப்போதைக்கு நமக்கு தெரியும். தொண்டை பகுதியில் வயிற்றுல ஃபுட் வரைக்கும் இருக்கிற மாதிரி இப்போ ரிப்போர்ட் காமிச்சிருக்கிறாங்க.
குறிப்பாக அவரோட நண்பர் தெரிவிக்கும் போது கஞ்சா அவருக்கு வழங்கப்பட்டு மிக கடுமையாக தாக்கப்பட்டு வருவ தாக்கப்பட்டதாகவும் அவர் நேரில் பார்த்து அவருடைய நண்பர் தெரிவித்து வர்றாரு. இதை எப்படி இது எதுவும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல ஏதாவது ஒரு தகவல் கிடைக்காத வாய்ப்பு இருக்கா?
ஆக்சுவலி நீங்கள் கேட்ட மாதிரி இப்போது தாக்கப்பட்டது உண்மை தான். ஹெவியாக ஃபிசிக்கல் டார்ச்சர் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இப்போ என்னென்னா நமக்கு நாற்பத்தி நாலு இடத்துல காயங்கள் ஏற்பட்டிருக்குது. என்னென்னா கன்டியூஷன் சொல்லுவோம். கன்டியூஷன்னா என்னென்னா நமக்கு மெயினாக ஒரு ஆப்ஜெக்டை வச்சு தொடர்ச்சியாக ஒரு இடத்துல அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது, இப்போ உதாரணத்துக்கு இப்போ கையில் எடுத்துக்கிட்டோம்னா கையில் அடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அதில் இருக்க தசைகள் ஞானங்கள் இதாகி உள்ளே இருக்க இரத்த கசிவாகி அதில் வீக்கம் வருது. அதே மாதிரி நாற்பத்தி நாலு இடத்துல தசை காயங்கள் இருக்குதுன்னு போட்டிருக்கிறாங்க. அது போக அப்ரஷன், அப்ரஷன்னா என்னென்னா சிராய்ப்பு காயங்கள். சிராய்ப்பு காயங்களும் நிறைய இடத்துல இருந்திருக்குது. என்னன்னா கீழே போட்டு இழுத்துருக்காங்களா, இல்லைன்னா எதுவும் செவுத்து வச்சு தேய்ச்சிருக்காங்களா, அந்த மாதிரி என்னன்னு தெரில. பட் அந்த காயங்களும் நமக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் கரெக்டாக காமிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த இதுவுமே நமக்கு இருக்குது. ஸோ வந்து சிவியராக ஃபிசிக்கல் டார்ச்சர் கொடுத்து தான் இது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு உண்டான போஸ்ட்மார்ட்டம் முதற்கட்ட அறிக்கையில் வந்திருக்குது. ஸோ இவ்வளோ காயங்கள் இருக்குதுன்னா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு நம்ம பார்க்கும்போது டார்ச்சர் பண்ணி ஃபிசிக்கல் டார்ச்சர், மெயினாக ஃபிசிக்கல் டார்ச்சர் கொடுத்து அவர் மூளையில் ரத்த கசிவு ஏற்பட்டு மூளையில் மட்டும் இல்லை லிவர், ஸ்டொமக் இது எல்லாத்துலேயுமே ரத்த கசிவு இருந்திருக்கு. ரத்த கசிவு இருக்க போய் தான் ஷாக்கில் போயிட்டு தான் அவர் இறந்துருக்கிறார்.
வெளிக்காயத்தின் மூலமாக ஒருவர் உயிரிழப்பதற்கான காரணமாக இருக்குமா?
கண்டிப்பாக. ஆக்சுவலாக இப்போ என்னன்னா அதுதான் நம்ம ஷாக்குன்னு சொல்லுவோம். இப்போது நம்ம ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம உடம்புல ரெசிஸ்டன்ஸ் ஆகக்கூடிய பெயினை தாண்டி நமக்கு ஒரு வலி பெயின் போகும்போது கண்டிப்பாக ஷாக்குக்கு ரீச் ஆவாங்க. ஆனால் இப்போ இந்த அஜித்குமார் சீனில் என்ன நடந்திருக்குதுன்னா தாக்கப்பட்டிருக்கிறாரு. தாக்கப்பட்ட காயங்கள் உண்டான அடையாளங்கள் இருக்கிறது. ஏன்னா நாற்பத்தி மூணு இடத்துல கன்டியூஷன் காயங்களே போட்டிருக்கிறாங்க. எல்லாமே சென்டிமீட்டர் அதிகமாக இருக்கிற மாதிரி அந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம முதற்கட்ட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்திருக்குது. வலிப்பு வந்ததுன்னு அவர் கூட இருந்தவர் சொன்னார். அந்த வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் வலிப்பு வந்துன்னு சொன்னார். அது காரணம் என்னன்னா நம்ம மூளையில் ரத்த கசிவு ஏற்பட்டுருச்சு. ரெண்டு இடத்துல ரத்த கசிவு ஏற்பட்ட உடனே அவரால் அதுக்கு மேலே அந்த பெயினை டார்ச்சர் பண்ண முடியல, டாலரேட் பண்ண முடியாமல் ரத்த கசிவு பண்ண உடனே வலிப்பு வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் அவங்க போயிட்டு ஜிஹெச் ஏதோ கூட்டு போன மாதிரி சொல்கிறாங்க.
நாம் நேரடியாகவே மருத்துவருடைய அந்த ஆலோசனை தொடர்பாக நாம் கேட்டிருந்தோம். குறிப்பாக ஒரு காவலாளிக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு வன்கொடுமை என்று தான் சொல்ல முடியும். அந்த அளவிற்கு காவல்துறை தாக்கக்கூடிய காட்சி கூட வெளியான போதிலும் கூட அது தொடர்பாக அந்த பிரேத பரிசோதனை தகவல் என்பது தற்போது வெளியாகியுள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து இனிமையாவது காவல்துறையும் மற்றும் அனைவரும் உடனடியாக இந்த சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஒரு கோவிலில் உள்ள காவலாளிக்கு மிகப்பெரிய வன்கொடுமை என்பது நடைபெற்றுள்ளது. இந்த வன்கொடுமைக்கான தீர்வு என்பதுதான் பெற வேண்டும் என்பதுதான் அனைவருடைய நோக்கமாக உள்ளது. Jaya Plus செய்திக்காக ஒளிப்பதிவாளர் மாணிக்கத்துடன் நெல்லையிலிருந்து செல்வராஜ்.